இங்க மதுன்ற பொண்ண புதுசா கல்யாணமாகி புகுந்த வீட்டுக்கு போறா. இப்ப மாமியாரோ கையில பாலை கொடுத்து பையனை நல்ல நேரம் இப்ப உள்ள அனுப்புறமான்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க. இவங்களும் ஹஸ்பண்ட் வருவாருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியில தூங்கவே செஞ்சிடுறாங்க. ஆனா காலையில எந்திருக்கும் போது உடம்பு பயங்கரமா வலிக்குது. பார்த்தா பக்கத்துல ஹஸ்பண்ட் படுத்துட்டு இருக்காரு. இவங்களையுமே குளிச்சுட்டு இப்ப கிச்சனுக்கு போயிடுறாங்க. அங்க சம்பத்துன்ற சொந்தக்கார பையன் இவங்கள ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்கான். டெய்லி ஹஸ்பண்ட் உட்காந்து லேப்டாப்ல ஏதாச்சும் வேலை பார்த்துட்டே இருக்காரு. இவங்கள வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்ப தூங்கிடுறாங்க. அவங்க தூங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவர் படுக்கிறதுக்காக போறாரு. பார்த்தா இப்ப மது பிரெக்னன்ட்டும் ஆயிடுறாங்க. இப்ப ஹஸ்பண்டும் தாய்கிட்ட வைஃப் கிட்ட எனக்கு விருப்பம் இல்லாம நைட்டே இவங்க தண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த சொந்தக்கார பையன் ரூம்ல இருந்து ஏதோ சத்தம் கேக்குது, என்னடான்னு சொல்லிட்டு போய் பார்த்தா ஹஸ்பண்டும் அந்த பையனும் ஒன்னா இருக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்கன்றத சொல்றாரு. இவர் பேசுறத வச்சு பார்த்தா இவர் நம்ம கூட ஒன்னா இல்லன்றதை தெரிஞ்சுக்கிறாங்க. அப்ப நம்ம கூட யார் தான் ஒன்னா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்ப ஹஸ்பண்டுமே இப்ப உண்மையை சொல்லிறாரு. பையனுக்கு இது மாதிரி பொண்ணுங்க மேல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறேன். அவங்க அப்பா அம்மாவும் வாரிசு வேணும்ன்ற ஒரே காரணத்துக்காக இப்ப அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து இப்ப புருஷனையே ஃப்ரெண்ட்ஸ் நைட் ரூம்குள்ள அனுப்பிச்சிருப்பாங்க. இது தெரிஞ்சுக்கிற அந்த பொண்ணு ஃபர்ஸ்ட் போய் குழந்தைய அபார்ட் பண்ணிட்டு வந்துடுறா. மதுவோட கைக்கு ஒரு கண் கிடைக்கும். அந்த கண்ணுல இப்ப மாமனார் மாமியாரை ஷூட் பண்ணி சாகடிச்சிடுறா.